கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகுவதாக. இந்த நாளிலும் கூட தேவன் நம்மோடு இருந்தால் என்கிற தலைப்பில் ஒரு இரண்டு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இருந்தால் அநேக காரியங்கள் நடைபெறும். அதில் விசேஷமான, அதாவது தேவனுக்கு விருப்பமான இரண்டு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். நம்ம தேவ சமூகத்தில் உட்காரும் பொழுது முதலாவது தேவன் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்வார்னு சொன்னால், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை தேவன் உணர்த்துவார். தேவன் நம்மோடு இருப்பாரேயானால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைகளை தான் உணர்த்துவார். ஒருவேளை ஜெப குறைவாக இருக்கலாம், ஒருவேளை கர்த்தர் ஸ்தோத்திரம் வேத வசனம் வாசிக்கிற காரியத்தில், அல்லது அதன்படி வாழ்கிற காரியத்தில், அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் சிறிய குறையோ குறையோ அல்லது பெரிய குறையோ ஏதோ ஒன்று, கர்த்தர் ஸ்தோத்திரம், அந்த காரியத்தை தேவன் நமக்கு உணர்த்துவார். அப்படி உணர்த்தும் பொழுது உடனே நம்ம திருந்துவோம். திருந்த பிறகு கர்த்தர் ஸ்தோத்திரம் நம்ம தேவனுக்கு உகந்த வாழ்க்கை செய்வோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த நாட்களில் பார்க்கும் பொழுது தேவனை விசுவாசிக்கக்கூடிய தேவ ஜனங்கள் மாத்திரமல்ல, தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஊழியர்கள் வாழ்க்கையில கூட தேவனுக்கு விருப்பமான ஒரு பரிசுத்த வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறது. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் அதன் பன்னிரெண்டாம் வசனத்தில் இவ்வாறாக எழுதியிருக்கிறது: தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததி யாரும் உண்டு. பாருங்க, கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்ப நம்ம வாழ்க்கையே வந்து அழுக்கற கழுவப்படணும். நம்ம வாழ்க்கையில உள்ளத்துல எந்த ஒரு குறையும் வந்து இருக்கக்கூடாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏன்னா நம்ம வணங்குகிற தேவன், நம்ம நம்ம ஆராதிக்கக்கூடிய தெய்வம் வந்து பரிசுத்தத்துக்கான தேவன். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆகவே அந்த அவருடைய அந்த பரிசுத்த வாழ்க்கை, அவருடைய அந்த பரிசுத்தம் வந்து நம்ம உள்ளத்துல, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் ஸ்தோத்திரம் இருக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா கர்த்தர் ஸ்தோத்திரம் தேவன் நம்மோடு இருக்க மாட்டார். அப்ப தேவன் ஒரு மனுஷனோடு இருக்கும் பொழுது, ஒரு உதாரணம் சொல்ல சொன்ன சொல்ல போனா தாவீது பாருங்க, தாவீது ஆரம்ப நாட்கள் நல்லா தான் இருந்தாரு. ஆனா அவர் ராஜாவான பிறகு, அவருக்கு செல்வ செழிப்புகள் வந்த பிறகு அவர் வந்து தேவனை விட்டு விலகிட்ட. கர்த்தர் ஸ்தோத்திரம். எப்படி விலகினார் சொன்னா நமக்கு நல்லா தெரியும். அவர் மிக முக்கியமான ஒரு காரியத்துல வந்து பெரிய ஒரு பாவம் செய்தார். பாருங்க, பாவம் செய்துட்டாரு. அது செய்த பிறகும் கூட அவருக்கு உணர்வு இல்லை. அது பா முதலாவது தேவனோடு இருக்கிறோன்னு சொன்னா, அப்ப முதலாவது பாவம் செய்யறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பயம் வரும். ஐயோ, இது தேவனுக்கு விருப்பம், இந்த யோசேப்பு சொன்னது போல கர்த்தர் ஸ்தோத்திரம், தேவனுக்கு விருப்பம் விருப்பம் விரோதமா அந்த பாவத்தை நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து நமக்குள்ள இருக்கும். அப்படி இந்த பயம் இருக்கும் பொழுது நம்ம எந்த ஒரு பாவத்துக்கும், எந்த ஒரு அசுத்தத்துக்கும், எந்த ஒரு தீய வழியிலும் நம்ம போக போகவே மாட்டோம். போக மனசே வரா. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏன்னா நமக்குள்ளாக இருக்கிற அந்த கர்த்தருடைய பயங்கிறது வந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆனா தாவீதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா, தாவீது வந்து அந்த பெரிய பாவத்தை செய்ய செய்யறதுக்கு முன்னாடி அவருக்குள்ள ஒரு பயம் இல்லை. ஏன்னு கேட்டா அவர் இப்ப தேவனை விட்டுட்டார். ஆரம்ப நாட்கள சங்கீதங்கள் பாடினார், நல்லா ஆராதித்தார், எல்லாம் சரிதான். ஆனா ராஜாவான பிறகு அவருடைய எல்லா துக்கங்கள் மாறின பிறகு, அவர் சந்தோஷமா சந்தோஷம் வாழ்க்கையை கிடைச்ச பிறகு அவர் வந்து ஆரம்ப நாட்களில் இருந்த அந்த ஒரு தேவனோடு உள்ள உறவை வந்து அவர் வந்து விட்டுட்டார். அதனாலதான் வந்து அவ்வளவு பெரிய பாவம் செய்யும் பொழுது அவருக்கு வந்து என்ன சொன்னா, அவருக்கு வந்து ஒரு உணர்வே இல்லாமல் போச்சு. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்னொன்று அதுல ரெண்டாவது ஒரு காரியம்னு சொன்னா, அந்த பாவத்தை செய்து விட்ட பிறகு கூட அவருக்கு ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே, இப்படி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற உணர்வும் இல்லை. ஒரு நாத்தான் என்கிற தீர்க்கதரிசனி வந்தார். அவர் வந்து என்ன செஞ்சார், அவருக்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்லி அந்த உதாரணத்தின் மூலமாக அவருடைய பாவத்தை உணர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டானது. கர்த்தர் கர்த்தர் ஸ்தோத்திரம். காரணம் என்னன்னு சொன்னா, அவர் வந்து அந்த பாவம் செய்த பிறகும் கூட அவருக்கு ஒரு உணர்வு இல்லை. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்ப ரெண்டு விதமான உணர்வு நமக்குள்ள இருக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். முதலாவது வந்து அந்த குற்றம் செய்யறதுக்கு முன்னாடியே தாவீதுக்குள்ள இல்லை. ரெண்டாவது செய்த பிறகும் கூட ஐயோ தேவனிடத்துல மன்னிப்பு கேட்கணுமே, தேவனுக்கு விருப்பமில்லாத ஒரு குற்றத்தில் ஈடுபட்டனே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தாவீதுக்கு இல்லாமல் போனது. காரணம் என்னன்னு சொன்னா தேவன் அவனோ அவரோடு இல்லாமல் போனதுதான். கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்னொன்னு வந்து கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்ப தேவன் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால் என்ன நடக்கும்னு சொன்னா, அப்ப தேவன் நம்மோடு கூட இருப்பாரேயானால் அப்ப முதலாவது தேவனுடைய அந்த உணர்வு நமக்குள்ள எப்பயுமே இருக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். இருக்கும். அது இருக்கும் பொழுது நம்ம தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்வோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். இரண்டாவது ஒரு காரியம் என்னன்னு சொன்னா சுவிசேஷம் சொல்லுவோம். சுவிசேஷம் சொல்லி நம்ம வந்து ஆத்துமாக்களை தேவனுக்காக ஆதாயப்படுத்துவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஊழியக்காரங்களை நம்ம பார்க்குறோம். எல்லாரும் நிறைய நிறைய ஊழியக்காரங்க எழும்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான காரியம். ஆனால் சுவிசேஷம் சொல்லக்கூடிய அந்த ஒரு ஊழியக்காரங்களை பார்க்க முடியாது. ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணக்கூடிய அந்த ஊழியக்காரங்களை பார்க்க முடியாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். தன்னுடைய வீட்டில் வருகிற ஒரு பால்காரனுக்கோ அல்லது காய்கறிக்காரருக்கோ அல்லது தான் வீட்டில் வர்றவங்களுக்கு கூட இயேசுவின் அன்பை குறித்து பரலோகம், நரகம், நித்தியம், பரிசுத்தம் இவைகளை குறித்து சொல்லக்கூடிய ஊழியக்காரங்களை பார்க்க முடியாது. ஆனால் ஆத்துமாக்கள் சபையில் வேணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் சுவிசேஷம் சொல்ல முடியாது. கேட்டால் சுவிசேஷம் சொல்ல தெரியாது அப்படி சொல்லுவாங்க. இல்லைன்னா நேரம் இல்லை, ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிடுவாங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ அது வந்து என்னன்னு சொன்னால் தேவன் அவங்க அந்த ஊழியக்காரங்களோட கூட இல்லை. கர்த்தர் ஏன்னா பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது அப்படி சொல்லி சொல்றார். அப்ப பாருங்க, தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் அந்த கிறிஸ்துவின் அன்பு வந்து நமக்கு வந்து வெளிப்படும். ஐயோ இவங்க இயேசுவை அறியாம இருக்கிறாங்களே, இவங்களை இயேசுவை பத்தி சொல்லணுமே, அந்த ஐயா வந்திருக்கிறார் அவருக்கு இயேசுவை பத்தி எப்படியா சொல்லிடணுமே. ஒரு ஆஃபீஸில் போகிறோம் அல்லது ஒரு வேற ஒரு வேற எங்கேயோ ஒரு ஒரு அவிசுவாசி குடும்பத்தில் போகிறோம் அல்லது ஒரு யாத்திரையில் போகிறோம் அல்லது ஒரு கடை மளிகை சாமான்கள் வாங்குறதுக்கு போகிறோம். போகிற எல்லா இடத்துலையுமே நம்ம உள்ளத்தில் என்ன வரும்னு சொன்னால் இயேசுவை பற்றி சொல்லணும், எப்படியாவது இந்த ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரும், வரணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். வரல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா கிறிஸ்துவின் அன்பு இல்லை. கிறிஸ்துவின் அன்பு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா தேவன் அவங்களோட கூட இல்லை. கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்போ தேவன் கூட இருக்கிறது போல இருக்கிறது இருக்கிறது சொல்லி நினைப்பாங்க, ஆனா இல்லை. கர்த்தர் ஸ்தோத்திரம். தேவன் நம்ம கூட இருந்தால், ஆகவே அன்பான தேவ தேவ ஜனங்களே, முதலாவது நம்ம வாழ்க்கையை சுத்திகரிக்க போகணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் என்று பெயர் பெற்ற அநேக மனிதர்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்க வாழ்க்கையில பார்க்கும் பொழுது கர்த்தர் ஸ்தோத்திரம் எத்தனையோ குறைகள், குற்றங்கள், பாவங்கள்ல, பண ஆசைகள்ல, பொல்லாத கா உலகமான உலக பிரகாரமான காரியங்கள், தேவனுக்கு விருப்பமில்லாத அருவருப்பான காரியங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க, அனுமதிக்கிறாங்க. மாத்திரமல்ல அதில் அதில் அவங்களும் வந்து மூழ்கி கிடக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அவர்கள் தேவனோடு கூட இல்லாத காரணம். கர்த்தர் ஸ்தோத்திரம். வெளியே வந்து பாருங்க, நம்ம சவுல் ராஜாவை பார்க்குறோம். சவுல் வந்து தேசத்துல ராஜாவாக தான் இருந்தான். ஆனால் வந்து தேவன் அவருடைய அவரை வந்து ராஜா ராஜா பதவியிலிருந்து அவர் தள்ளிவிட்டார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அவர் வந்து தேவனுடைய பார்வையில் ராஜாவே இல்லை. ஒரு காலத்துல தேவன் ராஜாவை அவர் ஆக்கி இருந்தாலும் கூட, ஆனா இப்ப தேவன் அவனோடு கூட இல்லை. அந்த தேவன் வந்து அவர் வந்து ராஜ பதவியிலிருந்து ராஜாவின் சிங்காசனம் தள்ளிவிட்டார். ஆனா தேசத்தின் ஜனங்களுக்கெல்லாம் வந்து ராஜாவாக அந்த ராஜ சிங்காசனத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். தேசத்தின் ஜனங்கள்லாம் ராஜா ராஜா என்று அழைக்கிறாங்க. இன்னைக்கு அநேக ஊழியக்காரங்க இப்படிதான். கர்த்தர் ஸ்தோத்திரம். சபைக்கு பாஸ்டா ஊழியக்காரங்களா இருக்கிறாங்களே தவிர தேவன் அவர்களோடு கூட இல்லை. கர்த்தர் ஸ்தோத்திரம். தேவன் இல்லை. ஆனா சபையில் ஜனங்கள் எல்லாம் சொல்றாங்க, பாஸ்டர் வாங்க பாஸ்டர், நல்ல பாஸ்டர் ஜெபம் பண்றாரு, வேதவசனம் சொல்றாரு. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த வேதவசனம் சொல்ற காரியத்தை வந்து நம்ம வந்து ஊழியக்காரங்க மாத்திரம்தான் நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நினைச்சா தப்பு. கர்த்தர் ஸ்தோத்திரம். பிசாசு கூட நல்லா பிரசங்கம் பண்ணுவான், அவிசுவாசிகள் கூட நல்லா அழகா பிரசங்கம் பண்ணுவாங்க. நல்ல பிரசங்கம் பண்றதுனால வந்து நம்ம ஒரு காலம் தேவனுடைய பார்வையில உண்மையுள்ள ஊழியக்காரனா மாற முடியாது. ஆகவே அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாட்கள்ல வந்து நம்ம தேவ சமூகத்துல தேவனுடைய பார்வையில நம்முடைய வாழ்க்கையின் அந்தரங்கள் எல்லாவற்றையும் சொல்லி நம்ம அறிக்கையிட்டு பரிசுத்தமாகி தேவனுக்கு பிரியமா வாழும் பொழுது இந்த ரெண்டு சுபாவங்களும் நம்ம வாழ்க்கையில் வெளிப்படும் வெளிப்பட வேண்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.